திருமலை சார் என்னை பற்றி பேசுனது மிக்க நன்றி சார் நான் என்றைக்குமே உங்களுடைய மாணவன் ஞாபகத்தில் வச்சுருக்கேன் சார் உதயா சார் அவங்கெல்லாம் என்னை பற்றி பேசுனதில் ரொம்ப சந்தோஷம் மற்றும் கேமராமேன் இனியன் சார் கதிர் இன்னும் நிறையா பேர் இருக்காங்க ஏற்கனவே டைம் ஆகி போச்சு தான் அவர்கள் அனைவருக்கும் வணக்கம் பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு நான் பெரிய பேச்சாளர் இல்லை அதனால் தயவு செஞ்சு நீங்களே ஒரு தடவை தட்டிருங்க இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் கெட்டவண்ண பேர் எடுத்த நல்லவன் சார் இந்த படத்தோட டீமுக்கு தான் போய் சேரும் நான் இதுவரைக்கும் எவ்வளோ மேடையில் ஏறி இருக்கேன் ஆனால் இந்த மேடை வந்து எனக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷல் அதற்கு காரணம் நான் பிக் பாஸ் போய்ட்டு வந்ததுக்கு பிறகு நான் மேடை ஏற முதல் மேடை இந்த மேடை அதுவும் இல்லாமல் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா என் தலைவன் அவர்கள் நடித்த ஒரு படத்தில் உள்ள அந்த பாட்டில் உள்ள வரி அதுவும் வந்து எனக்கு ஒரு சென்டிமெண்ட்டாக இந்த மேடையை அமைச்சு கொடுத்துருக்கு அதற்கு மிக்க நன்றி முதல்ல மாதிரி இருந்தால் கட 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 கிடக்கடைந்து பேசிடுவேன் மனப்பாடம் பண்ணி வச்சுது வாயில் வரது எல்லாமே பேசிடுவேன் இப்போ வந்து என்ன அறியாமலே வார்த்தைகள் வந்து அப்படியே தடுமாறுது அது இப்போ பழைய கூழ் சுரேஷாக மாறினா நல்லதா இல்லை இப்போ இருக்கிற மாதிரியே இருந்தால் நல்லதா என்னன்றது தெரில ஆனால் இனிமேல் எந்த ஒரு தவறும் நடக்காது அந்த தவறு நடக்காமல் கண்டிப்பாக வந்து நான் இருப்பேன் அப்படின்ற நான் இந்த நேரத்தில் உறுதியோடு சொல்லிக்கிறேன் இந்த படம் கெட்டவண்ணு பேர் எடுத்தால் நல்ல வேண்டா இந்த படத்தில் வந்து நான் நடிச்சிருக்கேன் ஸோ இதுவும் இன்னொரு ஸ்பெஷல் நான் வெளியில் வந்ததுக்கப்புறம் நான் நடித்த படத்துக்கும் நான் வந்து ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கேன் அப்படின்ற அதுவும் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது பொதுவாகவே எதிர்பார்ப்பீங்க கூல் சுரேஷ் வந்திருக்காரு படத்துக்கு எதனா ஒரு ப்ரமோஷன் பண்ணுவார் அப்படின்னு குடுபா படம் வந்து கெட்டவன்னு பேர் எடுத்த நல்லவண்டா கெட்டவன்னு பேர் எடுத்த நல்லவன்டா அதுக்கு காரணம் என்னுடைய ஆண்டவண்டா உண்மையிலேயே இவங்களோட தயவால தான் நான் இந்த ஸ்டேஜில் இருக்கிறேன் கெட்டவன்னு பேர் எடுத்த நல்லவன்டா அதுக்கு காரணம் என்னுடைய ஆண்டவன்டா ஆண்டவன் சார் அந்த வாடா போடான்ற கூட வேணாம் ஏன்னா அந்த மரியாதை குறைச்சலான வார்த்தைகள் வேண்டாம் அப்படின்ற ஒரு தான் நான் இருக்கேன் கூட்டம் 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 எப்படி கூட்டம் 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 இவங்க தமிழுக்காக வந்த கூட்டம் அதனால் இந்த படத்தில் வந்து நான் நடித்ததில் வந்து ரொம்ப எப்படி சொல்கிறதுனா தெரில வார்த்தைகளே வரலை ஏன்னா டைரக்டரும் ப்ரொடியூசரும் இந்த படத்துக்காக ரொம்ப மனக்கெட்டுருக்காங்க ரொம்ப மனக்கட்டாங்க அதெல்லாம் கண்கூடாதான் பார்த்துட்டு இருந்தேன் நம்மளும் நடிகராக இருக்கிறதுனால எதுவும் பேச முடியல அதனால் இந்த டீமுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் எனது நண்பர் மகத் அவர்கள் நடிச்சிருக்காங்க சாங் பார்த்தேன் ட்ரைலர்லலாம் பார்த்தேன் நல்லா நடிச்சிருக்கீங்க மகத் உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்புறம் நிறையா பேர் இவ்வளோ நாள் எனக்கு இருந்த ஆடியன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாங்க தெரியவா தெரியவா அப்படின்னு கூப்பிடுவாங்க ஆனால் இப்போ வந்து இறங்கி வந்து சார் நல்லா இருக்கீங்களா அண்ணா நல்லா இருக்கீங்களா அப்படின்றாங்க அதுக்கு காரணம் அந்த பிக் பாஸில் எனக்கு வந்து மாற்றம் தான் நினைக்கிறேன் நிறையா பேர் கேட்டேங்க என்ன சீக்கிரம் வந்துட்டீங்க என்ன சீக்கிரம் வந்துட்டீங்க இருக்க வேண்டிதானே ஏன் வந்துட்டீங்க அப்படின்னாங்க ஆடு மாடு இல்லாதவங்க அடமலைக்கு ராஜா பொண்டாட்டி புள்ள இல்லாதவங்க பஞ்சத்துக்கு ராஜா அப்படின்னு சொல்லுவாங்க என்னால் அவ குடும்பத்தை விட்டுட்டு இருக்க முடியலைங்க ஏன்னா நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டேன் சினிமாக்காரன்னு சொல்லி பொண்ணு கட்டுறதுக்கெலாம் நிறைய பேர் யோசிச்சாங்க அப்படி இருந்தோம் எனது மாமன் நானும் ஒரு குடும்பஸ்தன் ஆகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சு இன்றைக்கி அழகு பார்த்துட்டு இருக்காரு அப்படி இருக்கிறப்போ பல பேர் நான் நல்லா இருக்கிறோம்னு நினைக்கிறப்ப குடும்பத்தை விட்டுட்டு நான் அங்கே போய் இருக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துச்சு அதனால தான் நான் வந்து அங்கேருந்து வெளியில் வந்துட்டேன் அதனால் என் மீது நம்பிக்கை வச்சு எனக்கு சப்போர்ட் பண்ணிய அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி இந்த படம் கண்டிப்பாக பவுல் சார் உங்களை மறக்க முடியாது சார் ஏன்னு கேளுங்கள் எனக்கு பணம் தர வேண்டிய பேலன்ஸ்லாம் இருந்துச்சு நான் ஒரு ஃபோன் பண்ணேன் உடனே கூத்துட்டீங்க மிக்க நன்றி மிக்க நன்றி ஏன்னா இப்போ என்னோடய சூழ்நிலை என்னன்றது உங்களுக்கு தெரியும் ஆனால் கேட்ட உடனே சரிங்க அது இப்போ நம்ம கொடுங்க அப்படின்னு சொல்லி உடனே வந்து அமுச்சு வச்சாரு ஸோ அந்த பவன் சாருக்கு என் மனமார்ந்த நன்றி அப்புறம் பிரபுராம் சார் அவர் வந்து இன்னமும் அமுல் பேபி மாதிரியே தான் இருக்கிறாரு அவர் எப்படி டைரக்டர் ஆனார் எனக்கே ஒரு சந்தேகம் சந்தேகமாக தான் இருக்குது இல்லை ஏன் நாங்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட அவர் கோவப்பட்டு பார்த்ததே இல்லை அவர் கோவப்படாமல் ரொம்ப சிரிச்சிட்டே தான் வேலை வாங்குவார் ஸோ அவரோட எண்ணம் போலவே இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்புறம் படத்தோட கேமராமேன் இனியன் சார் உங்களுக்கும் யாரோ ஒரு ரெண்டு பேர் கை தட்டுங்க தட்டிடுங்க எங்கே இருக்காங்க கேமராமேன் இனியன் சார் உங்களுக்கும் என் மனம் மார்ந்த வாழ்த்துக்கள் இந்த ஹோல் டீமுக்கும் என் மனம் மார்ந்த வாழ்த்துக்கள் வாழ்த்து வந்த அனைவருக்கும் எனது நன்றி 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 இது கூட ஏன் இப்போ கையில் பிடிச்சிட்ருக்குன்னா ஆக்சுவலாக இந்த இடத்துல சப்போஸ் யூடியூப்பில் வரும்போது என்ன படத்துக்கு பேசுகிறோம் அப்படின்றது கூட கீழே தெரியாமல் வந்துடும் ஸோ அதனால தான் இது நான் கையில் பிடிச்சிட்டு பேசுகிறேன் இவன் என்ன தெரிந்தவே இல்லையா அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க நான் என்னம்மா சொல்கிறேங்க நான் வீட்டுக்குள்ளே இருந்தால் தாங்க சுரேஷு வீட்டு விட்டு வெளியில் வந்தால் கூழ் சுரேஷ் அதனால் எனக்கு வந்து ஏதோ கூச்சல் போட்டு சத்தம் போட்டு உங்களை இரிட்டேட் பண்ணோம் அப்படின்ற எண்ணமெலாம் இல்லை நான் சாப்பிட்றது சினிமா ஷோரு தான் இன்றைக்கி என்னை இந்த மேடையை கூட்டிகிட்டு வந்திருக்கு தான் என்னை பிக் பாஸ்குள்ளே கூட்டிகிட்டு போயிருக்கு இந்த மேடை கூட இன்றைக்கி இவ்வளோ கேமராலாம் இருக்குது அதுக்கு எல்லாமே எனக்கு சினிமா போட்ட ஷோரு தான் திருமலை சார் எனக்கு கொடுத்த சம்பளம் தான் இதெல்லாம் நான் மறக்க மாட்டேன் என்னோடய கல்யாணத்தப்போ எனக்கு பணம் தந்து சார் உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு சினிமா போட்ட ஸ்டோர் தான் அது அதனால் நான் சினிமாவுக்காக கண்டிப்பாக குரல் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பேன் என்னோட ரத்தம் நாடி நரம்பு எல்லாமே ஒரு பக்கம் சிம்பு சார் ஒரு பக்கம் தான் அதனால் மறுபடியும் இதை கையில் எடுத்துட்டேன் அப்படின்னு நினைக்க வேணாம் இந்த இடத்துல ஆக்சுவலாக எதனா போடுகீடு எதனா இருந்துச்சுனாக்கா நான் கீழே வச்சிருப்பேன் ஆனால் இந்த படம் முடிகிற வரைக்கும் இது நான் தோலில் தான் வச்சுருப்பேன் அந்தளவுக்கு இந்த படத்தை வந்து கண்டிப்பாக நான் எடுத்துகிட்டு போய் சேப்பற நம்பிக்கையோடு இந்த படம் மிகப்பெரிய அடைய இந்த ஹோல் டீமுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை கொண்டு பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இணையதள நண்பர்கள் எல்லோரும் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நன்றி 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 நன்றி